அண்மை காலமாக தாயகத்திலிருந்து புலம்பெயர் நாடுகளுக்கு வரும் ஈழத்தமிழர்கள் இங்குள்ள நெருக்கடி நிலைமைகளை தாங்கிக் கொள்ள முடியாத நிலையில் உயிரை மாய்க்கும் துயர சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் யாழ்ப்பாணத்திலிருந்து ஜெர்மனிக்கு வந்த ஈழத்தமிழ் இளைஞன் ஒருவர் புகலிடம் கோரிய நிலையில் நேற்று தன் உயிரை மாய்த்து உயிரிழந்தார். ஜெர்மனிக்கு வந்து 2 வருடங்கள் கடந்த போதும் அகதி முகாமில் அவரினால் தொடர்ந்து வாழ முடியாத நிலையில் இந்த விபரீத முடிவை எடுத்துள்ளார். யாழ்ப்பாணம் ஊரெழு கிழக்கை சேர்ந்த 25 வயதுடைய புஷ்பராசா சுகன் என்பவரே உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் புலம்பெயர் ஈழத்தமிழரான சுரேஷ் செல்வரட்னம் என்பவர் ஆதங்கம் வெளியிட்டார். 2 வருடங்களுக்கு முன்னர் பெரும் தொகை பணத்தை வெளிநாடு வருவதற்காக பிரயாண முகவருக்கு கொடுத்து செலவிட்டு வெளிநாடு வந்து ஜெர்மனியில் அகதி என பதிவு செய்து அகதி முகாமில் அடைக்கப்பட்டார். பல்லின மக்களோடு அகதி வாழ்க்கை, மொழி பிரச்சினை, விசா இல்லாத பிரச்சினை, உணவு பிரச்சினை, நண்பர்கள் உறவுகள் இல்லாமல் தனித்து விடப்பட்ட மர்ம தேசமாக விளங்கியுள்ளது இவரது புலம்பெயர் வாழ்க்கை. தனது வெளிநாட்டு வெள்ளிப்பணம் அள்ளும் கனவில் இடி விழ சூனிய பிரதேசமான அகதி வாழ்க்கை இப்படியே தொடர்ந்து ஈராண்டுகள் கழிந்துள்ளன. நிச்சயமற்ற தனது வாழ்க்கையை நினைத்து நினைத்து அழுத இளைஞன் அதன் நீட்சியாக ஊர் திரும்ப போவதாக பல முறை தன் உறவுகளான தாய் சகோதரங்களுக்கு தெரிவித்த போதும் வெளிநாடு போவதற்கு பட்ட கடனை அடைப்பதற்கு கொஞ்ச நாளாவது அங்கிருந்து உழைத்து கொண்டாவது நாடு திரும்பு என்று அறிவுரை கூறியுள்ளனர். தான் நம்பிய உறவுகளும் கைவிட்ட நிலையில் தன் இயலாமையை வெளியில் சொல்ல முடியாது உள்ளுக்குள் புழுங்கியுள்ளார் அந்த இளைஞன். தன்னை ஒருவரும் புரிந்து கொள்ளவில்லையே என செய்வதறியாது பல முறை முகாமிலிருந்து மனநல மருத்துவமனைக்கு சென்று திரும்பிய இளைஞன் நேற்று விபரீத முடிவை எடுத்துள்ளார். பிள்ளைகளை பெற்று வளர்த்து 25 வயதில் காவு கொடுப்பது பெற்றோருக்கு எத்தனை பெரிய வலி என்பதை நாம் அறிவோம். ஆனால் உலக ஒழுங்கு என்ன என்பதனையும் தற்போதைய அகதி அந்தஸ்து கோரும் நடப்புகள் என்ன என்பதை ஆக குறைந்தளவாவது அறிந்து கொண்டு உங்கள் பிள்ளைகளை வெளிநாடு அனுப்புங்கள் பெற்றோர்களே. தற்போதைய நிலையில் நன்றாக படித்த இளைஞர்களுக்கு மட்டுமே உலகம் முழுவதும் வேலைவாய்ப்பு உண்டு. ஐடி, கணினி தொழில்நுட்பம் என உலகம் எதை நோக்கி நகர்கிறது என்பதனை படியுங்கள். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றால் நிலத்திலும் புலத்திலும் அகதி வாழ்க்கை துன்பமே என்பதனை அறிந்து உங்களது குழந்தைகள் கற்றிட பணத்தை தண்ணீர் போல செலவு செய்யுங்கள், தவறில்லை. அது அழியா செல்வமாகி பல்மடங்கு பெருகி உங்களிடமே திரும்பி வரும். கல்லாதவர் எவராயினும் பொல்லா பெரும் துயரோடே இப்புவிதனில் வாழ்வர் என்பதனை புரிதல் நன்று. யுத்த காலத்தில் உள்ள காலமல்ல தற்போதுள்ள வெளிநாட்டு வாழ்க்கை. அந்த காலத்திலும் புலத்திலும் தமிழர்கள் பட்ட வலிகளை மறைத்து சொந்தங்களுக்கு தங்களது துன்ப துயரங்களை பகிராது இரத்தமும் கண்ணீரும் சிந்தி குளிருக்குள்ளும் பாலைவனத்திலும் பாடாய்பட்டு உழைத்த பணத்தை தானும் வாழாது மொத்தமாய் ஊருக்கு அனுப்பி அங்குள்ளவர்களை சொகுசாக வாழ வைத்து சொந்த மண்ணில் சொந்தங்களை சோம்பேறிகளாக்கி அவர்கள் மனதில் வெளிநாடுகளில் பணம் தெருவில் கொட்டி கிடக்கிறது, அள்ளி அனுப்பத்தான் வெளிநாட்டில் உள்ள இவர்களுக்கு சோம்பல் என்று நினைத்து கப்பல் வாழ்க்கையாக பகல் கனவோடு பகட்டை மட்டும் நம்பி வாழ்வோரே, கொஞ்சம் உணருங்கள். வெளிநாட்டு வாழ்க்கை சொர்க்கம் அல்ல, நரகமே என்று சொன்னால் பொறாமையால் வெளிநாட்டில் வாழும் நாங்கள் சொல்கிறோம் என்று நினைப்பவர்களுக்கு இவரது செயல் தகுந்த நல்ல பாடமாகும். இப்படியான தவறான முடிவுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாத போதும் பாடங்களை ஒரு தவறிலிருந்துதான் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. வெளிநாட்டில் வாழ்பவர்களில் பலர் இன்று மனநோயாளிகளே சொந்த மண்ணில் கஞ்சி குடித்தாலும் சுதந்திரமான சுகமான வாழ்க்கை வாழலாம். ஆனால் நாங்கள் நோயாளிகளாகி இப்போது குளிர் நாடுகளில் 40 ஆண்டுகள் காலத்தை கழித்த பின்னர் நாடு திரும்ப முடியாத இலங்கை இந்திய சீதோஷ்ணத்திற்கு முகம் கொடுக்க முடியாமலும் ஆரோக்கிய கேடாலும் சொந்த மண்ணை நினைத்து நினைத்து அழுவதோடு நட்டாற்றில் நிற்கும் நிலையில்தான் பலரது வெளிநாட்டு வாழ்க்கை அறுவடையாகி நிற்கிறது என்பதே நிதர்சனம் என சுரேஷ் செல்வரட்னம் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார்.